பூமி திரும்பினார் Sunita Williams. எவ்வளவு பிரார்த்தனைகள், எத்தனை பேர் நம்பிக்கை இவங்க நல்லபடியா பூமிக்கு வந்து சேர்ந்துடணும்ட்டு அவ்வளோத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். கரெக்டா இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அதிகாலையில புளோரிடா கடற்கரையில space x dragon ஏர்கிராஃப்டோடைய கேப்சூல் வந்து இந்த புளோரிடா கடற்கரையில வந்து விழுந்ததுங்க. ஸோ அதை வந்து நிறைய அங்க கடற்படை சார்ந்த வீரர்கள் போட்டெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த கேப்சூல்ல இருக்கக்கூடிய நான்கு ஆஸ்ட்ரோனட் இன்க்ளூடிங் Sunita Williams அதுக்குள்ள வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் மீட்கிறாங்க. அப்படி மீட்கப்பட்டவங்க Nasa விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு நெக்ஸ்ட் வந்து அவங்க வந்து போவாங்க. அவங்க அந்த இடத்துல வச்சு அவங்களுடைய உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற பரிசோதனைகளை மேற்கொண்ட பிறகுதான் அவங்க வந்து அதுக்கப்புறம் வெளியே வருவாங்க. ஸோ இந்த நிலையில Sunita Williams அவர்கள் வந்து நிறைய சாதனைகளுக்கு வந்து சொந்தக்காரங்களா இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது விண்வெளி மையத்தை வந்து அதிக நாட்கள் இருந்திருக்கக்கூடிய நபர்கள்ல Sunita Williams அவர்கள் வந்து இரண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல ஸ்பேஸ்ல வெளியே நடந்தவங்களுடைய அந்த நபர்களுடைய எண்ணிக்கையில Sunita Williams உம் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு மணி நேரம் சம்திங் வெளியில அவங்க வந்து நடந்திருக்காங்க. இது போன்ற நிறைய சாதனைகளை வந்து அவங்க விண்வெளி மையத்துல வந்து இருந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க. சோ இந்த நிலையில அவங்களுடைய சாதனைகளை இந்த உலகம் பேசட்டும்.